அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்ப உண்டாக்கக்கூடிய அமைப்பு உங்க ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஞானக்காரகன் கேது உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளுணர்வு கொஞ்சம் இந்த காலக்கட்டத்தில் அதிகமா இருக்கும் இதை செஞ்சா நல்லது இதை செஞ்சா தப்புங்கிறத தெளிவா உங்க உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லும் அதன்படி நீங்க நடந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது உங்க மனசாட்சி படி நடந்துக்காங்க எதுலையுமே ஆனா கேது லக்னத்துல இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் இண்டிவிஜுவலா நீங்க யோசிச்சு செய்ய பாருங்க மூன்றாம் நபர்களை நம்பி இந்த காலகட்டத்துல எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க அந்த தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்குது குரு பார்வை தனஸ்தானத்தின் மீதும் பதியுது தனஸ்தானாதிபதியான அந்த சுக்கர பகவான் மீதும் பதியுது இந்த உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றகரமான நிலை இருக்கும் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் குரு பகவானுடைய பார்வையினால குடும்பத்துல சுப செய்திகள் கிடைக்கும் குடும்பத்துக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஏதாவது ஒரு சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் உங்க வாக்கு மற்றவங்களால கேட்கப்படும் உங்க சொல் மற்றவங்களால சரியா புரிஞ்சுக்கப்பட்டு உங்க வாக்குனால நீங்க வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உங்க வாக்குனால உங்க பேச்சுனால பிரபலம் அடையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் நடக்காத காரியத்தையும் நீங்க பேசுனீங்கன்னா உங்க பேச்சு மூலமா நடத்த முடியும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார் அப்போ சில நேரத்துல நீங்க எடுக்கிற முயற்சியில கொஞ்சம் டல்னஸ் உண்டாக்கும் ஆனா அந்த மூன்றாம் பாவகாதிபதியான செவ்வாய் சுகத்தாயார் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் வீடு சம்பந்தப்பட்ட விற்பனை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் செவ்வாய் காரகத்தும் வரக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அடுத்து சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து விருகமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் அவங்களுக்கு கிடைக்கும் காரணத்தினால அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் சாதகமான நேரம்தான் ஏன்னா பூமி காரகனான செவ்வாய் வீட்டுக்கு காரகனான சுக்கரன் இவங்க இருவரும் இணைந்திருந்து அந்த சுகஸ்தானாதிபதியான குரு பகவானே சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா நீண்ட நாட்களா விற்பனை ஆகாத இடங்கள் கூட விற்பனையாகும் நீங்களும் ஒரு இடம் வாங்கணும் ஒரு மனை வாங்கணும் ஒரு வீடு வாங்கணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க நினைத்த மாதிரி இடம் பூமி மனை இதெல்லாம் வாங்க முடியும் ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் சிலருக்கு வீடை ஆல்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சாதகமான அமைப்பு ஒரு சிலருக்கு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைந்திருக்காங்க புதாதித்த யோகத்தோட சூரியன் புதன் இணைந்திருக்கும் காலகட்டம் இது ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று வலிமையா கும்ப வீட்டுல உட்கார்ந்திருக்கார் பதவியை குறிக்கக்கூடிய கூடிய அந்த ஐந்தாம் பாவகாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பல நாட்களா பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும் ஏன்னா விரையாதிபதியான சூரிய பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்போ எதிர்பாராத விதமா அரசு மூலமா நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் நீண்ட நாட்களா இருந்த அரசாங்க காரியங்கள் இந்த காலகட்டத்துல ஜெயமாகும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் பாவகம் அங்க சனி இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான் கடன் நோய் எதிர்ப்ப விளக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அந்த வகையில எதிர்ப்புகள் உங்களுக்கு இதுவரைக்கும் கொடுத்துட்டு இருந்தவங்க உங்களை விட்டு விலகுவாங்க உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க உங்களை விட்டு விலகுவாங்க அல்லது நீங்க அவங்கள விட்டு விலகி செல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் எதிர்ப்புகள் விலகும் இந்த காலகட்டத்துல நல்லா வேலை செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் வேலை கிடைக்கல அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை நீங்க எதிர்பார்த்த வேலை நிச்சயம் கிடைக்கும் அது இந்த மாத பிற்பகுதியில நிச்சயம் கிடைக்கும் நீங்க படிச்ச படிப்புக்குண்டான கடன் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் படிப்படியா குறையும் இந்த காலகட்டத்துல கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அப்போ ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் எதிர்பாலின மக்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருந்துக்கணும் கூட்டு தொழில் செய்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல வரவு செலவை கரெக்டா வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்ஷிப் வகையில ரொம்ப கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது திருமணமான தம்பதிகளா இருந்தாலும் சரி ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும் அனுசரிச்சு நடந்துக்கணுங்கறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா கலத்தரஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகளை உண்டாக்குவார் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பாராத விஷயங்கள் மூலமா நற்பலன்கள் சிலருக்கு கிடைக்கும் ராகு பகவான் ஏழுல இருக்கிறதுனால திருமண தடையை உண்டாக்கும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால திருமண தடைகளை உண்டாக்கும் ஆனா ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானாதிபதியான குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால திடீர் திருமண வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டாகும் அடுத்து பாக்கிய ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தந்தை மூலமா ஒரு சிலருக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் தந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் தந்தையுடைய நலன் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு சிறப்பாவே இருக்கும் உங்க செல்வாக்கு உயரும் அதே மாதிரி பூர்வீக சொத்து ஜாதகருக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல சமாதி வழிபாடு உங்களுக்கு நிறைய ஏற்றத்தையும் நற்பலன்களையும் உண்டாக்கும் நிறைய பேர் அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அப்பா அம்மாவை போய் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் உண்டாக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகாதிபதி புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால யாரெல்லாம் புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில் பாக்குறீங்களோ அதாவது புதன்கிறதுனால அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சனிக்காரகத்தும் வரக்கூடிய தொழில் செய்கிறவங்க இரும்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் கழிவுநீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அதே மாதிரி சூரியன் விரையாதிபதி ருணரோக சத்ரஸ்தானமான ஆறாம் வகத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால ஒரு வகையில நற்பலன்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் திடீர் ராஜயோகம் உண்டாகும் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் செழிப்பான வாழ்க்கை அமையும் எல்லா வசதிகளும் நிறைந்திருக்கும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அழகான தோற்றம் இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் எதிலுமே துணிஞ்சு நின்னு போராடி வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதா இருக்கும் கோபத்தை மட்டும் இந்த கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது பார்க்கும் வெளிநாட்டு யோகத்தை குருவும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாகவே இருக்கும் அதுலயும் குறிப்பா தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் சம்பந்தமான துறை இது மாதிரியான வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும் வெளிநாட்டிலேயே வேலை செய்யறவங்களுக்கு வேற வேலை மாறலாமான்னு யோசிக்கிறீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டம் சாதகமான நேரம் தான் பனிரெண்டாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க இது வரைக்கும் கிடைக்காம இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்துல பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஆறாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால உடல் நலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்கணும் ஏன்னா சனி குரு தொடர்பு கிடைக்கும் காரணத்தினால வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி சனி பகவானால கால் சம்பந்தமான உபாதைகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே கேது இருக்கும் காரணத்தினால விநாயக பெருமான் வழிபாடு அடிக்கடி நீங்க செய்யறது மூலமா உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும் பிரச்சனைகள் தீரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்